அதாவது பத்திரிகையாளர்கள் யாருமே வந்து வலிந்து போய் ஒரு சினிமா நடிகை பற்றியோ சினிமா நடிகனை பற்றியோ ஒரு தயாரிப்பாளரை பற்றியோ அவதூறாகவோ ஆபாசமாகவோ பேசுகிறது கிடையாது. அது பேச வேண்டிய பழக்கமும் இல்லை, யாருக்குமே அந்த பழக்கம் இல்லை. நடிகர்களை பற்றின தப்பான உண்மைகளை பத்திரிகையாளர்கள்ன்ற முறையில் நாம் போய் பேசினா மானத்துக்கு வந்து நஷ்டமாகி போச்சு, ரோசத்துக்கு வந்து ரோடு ரோலர் இருந்துச்சுன்ற மாதிரி நாடுறது அவர்களுக்கு அவர்களாகவே நாரிக்கிறாங்க. அது மனுஷச்சாணியும் மாட்டுச்சாணியும் சேர்ந்து நாங்கள் தான் அடிச்சுக்கிறோம் இல்லையோ, வேறு எவனும் அடிக்க விட மாட்டேன்ற ஒரு கங்கணம் கட்டிக்கிட்டு ஒரு லட்சியத்தோட ஒரு வரலாற்று நிகழ்வுகள்லாம் வந்து அப்பப்போ பதிவாகும். பொதுவாக நடிகைகள் தான் அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து மேக்ஸிமம் வந்து கிளப்புவாங்க ஹீரோயின்கள். அதாவது நீங்கள் ஹோமோசெக்ஸு, இந்த ச இந்த லெஸ்பியனு, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு பக்கம் வந்து அது அந்த இதில் அந்த வகையான ஒரு உறவுகளில் வந்து நாட்டம் இருந்தால் கூட அந்த இதில் பார்ட்டி படங்களில் பூரா எடுத்து ரிலீஸ் பண்ணி நாரடிச்சது அப்பைய சுசித்ரா தான். அதை சொல்கிறதுக்கு வந்து ரொம்ப அருவருப்பாக இருக்குது. அது ஒரு குரூப்பு செக்ஸ் மாதிரி ஒரு விளையாட்டு விளையாடுவாங்க போலுக்கு. Dhanush trisha, அனிருத்து ஆண்ட்ரியா, ராணா வந்து trisha, அப்புறம் கன்சிகா, கன்சிகாவுடைய பாய் ஃப்ரெண்டு பூரா நீச்சல் ட்ரெஸ்ஸில் தான், எல்லாமே ஸ்விம்மிங் ட்ரெஸ் தான், டூ பீஸில் தான். இதெல்லாம் இந்த தன்னுடைய இருப்பை வந்து காட்டிக்கிறதுக்காக பண்ணுற கிறுக்கு வேலைகள் தான் இதெல்லாம். அதனால் நமக்கு நம்ம வந்து சினிமாக்காரர்களையும் பல இடங்களில் வந்து அதுவே வந்து அப்போ சொல்லியிருந்துச்சுன்னா dhanush வந்து ஓவராக வந்து ரொம்ப முரட்டுத்தனமாக விளையாண்டதில் சுசித்ராவுக்கு வந்து உடலில் வந்து பல இடங்களில் காயம். திருமண வாழ்க்கை முறியறதுக்கு காரணமே ஆண்ட்ரியா தான் அப்படின்னு அதையும் சுசித்ரா தான் சொல்லுச்சு, நம்ம சொல்லலை.
Realone media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்முடன் இணைகிறார் பத்திரிகையாளர் திரு பரமேஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரா.
சார், சமீப நாட்களாகவே ஒரு இரு தினங்களாகவே சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிட்ட ஒரு விஷயம் suchi leaks. எப்போ பார்த்தாலும் எப்போ அவங்க அந்த சோசியல் மீடியா வந்தாங்களோ அப்போ சுச்சி லீக்ஸே ஃபேமஸ் ஆகிடுச்சு. இப்போ அஞ்சு வருஷத்துக்கு கேப்புக்கு அப்புறம் மறுபடியும் வந்தாங்க. வந்துட்டு அவங்க எப்படி இருக்காங்க, அதோட வாழ்க்கையை சொல்லாமல் அடுத்தவங்களுடைய வாழ்க்கையில் மூக்க நுழைச்சு பயங்கரமாக சகட்டு மேனிக்கு இருக்கா இல்லையானே தெரியுது தெரியல. ஆனால் ஒரு ஒரு சில ஃபோட்டோஸ் எல்லாம் காமிச்சு இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இமேஜ் பிளா உடைக்கிற அளவுக்கு எல்லா நடிகை நடிகளும் டோட்டல் டேமேஜ் பண்ணிட்டு போயிருக்காங்க. ஸோ எதனால் அவங்க இப்படி சொல்லியிருக்காங்க, இதில் நிறைய என்னென்ன உண்மைகள் இதில் இருக்குது சார்? ஃபஸ்ட்டு அவங்க சொன்னதுக்கான உண்மைகள் இருக்கா இது எல்லாமே?
அதாவது சகோதரா, இது சமீப காலமானு இல்லை, சினிமா கண்டுபிடிக்கப்பட்ட காலத்திலிருந்து இந்த மாதிரி ச சர்ச்சைகள், அக்கப்போர், நடிகைகளை பற்றின விஷயங்கள் எல்லாமே வந்து வெளியில் வந்துக்கிட்டு இருக்கும். அதை குறிப்பாக வந்து நம் மீடியாக்கள், அச்சு ஊடகங்களாக இருக்கட்டும், இல்லை மாதிரி காட்சி ஊடகங்களாக இருக்கட்டும், சமூக வலைத்தளங்கள்லாம் இருக்கிற எல்லா இதுவுமே இருக்கட்டும், மீடியா எல்லா வகை மீடியா சோசியல் மீடியாக்கள் இருக்கிற எல்லா வகையான ச தகவல் தொடர்பு இதாக இருக்கட்டுமே, இதை வந்து நம்ம யாருமே வந்து அதாவது பத்திரிகையாளர்கள் யாருமே வந்து வலிந்து போய் ஒரு சினிமா நடிகை பற்றியோ சினிமா நடிகனை பற்றியோ ஒரு தயாரிப்பாளரை பற்றியோ அவதூறாகவோ ஆபாசமாகவோ பேசுகிறது கிடையாது. அது பேச வேண்டிய பழக்கமும் இல்லை, யாருக்குமே அந்த பழக்கம் இல்லை, தேவையும் இல்லை. ஆனால் ரெண்டு அதாவது அவங்கள பற்றி சில உண் தப்பான உண்மைகள், அதில் ரெண்டு வகை இருக்குது. உண்மைகள் வந்து தப்பான உண்மைகள், அதாவது சினிமா நடிகைகளை பற்றின நடிகர்களை பற்றின தப்பான உண்மைகளை பத்திரிகையாளர்கள்ன்ற முறையில் நாம் பேசினா மானத்துக்கு வந்து நஷ்டமாகி போச்சு, ரோசத்துக்கு வந்து ரோடு ரோலர் ஏறிடுச்சுன்ற மாதிரி துள்ளி குதிப்பாங்க அந்த நடிகைகள், நடிகராக இருக்கட்டும் நடிகர்களாக இருக்கட்டும் எல்லாரும் சரி, என் மானத்துக்கு நஷ்டம் வந்துருச்சு, என் ரோசத்துக்கு ரோடு ரோலர் ஏறிடுச்சு, அப்படி இப்படி கண்டாப்படான்னு குதிப்பாங்க. அதுக்கு பிறகு கொஞ்ச நாள் அடங்கிடுவாங்க. இது நம்ம வந்து நம்மளாக அதை பேச போகிறோம், பேசுகிறதில்ல. அவங்க வந்து நாடுறது அவர்களுக்கு அவர்களாகவே நாரிக்கிறாங்க. அது மனுஷச்சாணியும் மாட்டுச்சாணியும் சேர்ந்து நாங்கள் தான் அடிச்சுக்கிறோம் இல்லையோ, வேறு எவனும் அடிக்க விட மாட்டேன்ற ஒரு கங்கணம் கட்டிக்கிட்டு ஒரு லட்சியத்தோட ஒரு வரலாற்று நிகழ்வுகள்லாம் வந்து அப்பப்போ பதிவாகும். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் வரலாறு வரலாற்று பழைய வரலாறு தான் வந்து இப்போ சுசித்ரான்ற ஒரு வரலாற்று ஆராய்ச்சியாளர் மூலியமாக வந்து இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஒரு பேசு பொருளாக இருக்குது. அதை வந்து அதை அவர் சுசித்ராவே அதாவது தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டில் எழுதி வெட்டி வச்சுட்டு பக்கத்தில் உட்காந்துக்கிட்டாருன்னா சுசித்ராவுக்கு பின்னால் வர்ற சந்ததிகள் அவருடைய எல்லாமே அவருடைய சொந்தக்காரங்க எல்லோரும் உட்காந்து படிச்சுக்கிறாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு விஷயந்தான் வரலாறு தான் வைங்களேன். வரலாறு இது கொஞ்சம் நாத்தம் எடுத்த வரலாறு. இது நான் ரைட்டுங்களா நமக்குன்னு அதாவது என்னென்னா அவங்க சுசித்ராவினுடைய பேட்டியில் வந்து சொல்லாத யார் ஆள் அப்படின்ற பார்த்தீங்கன்னா யாருமே இருக்க முடியாது. கமலஹாசன்லேருந்து அவ அவர் அந்த அம்மாவுடைய புருஷன், அதோட புருஷன் கார்த்திக் குமார், அவன் வந்து ஓரின சேர்க்கையில் ஆர்வம் உள்ளவன் அப்படின்னு ஒரு போடு, அவன் கூட பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் வாழ்ந்த பிறகு ஒரு அடி. அதற்கு பிறகு அவன் அவங்களோட படுத்தான், இப்படி இப்படி படுத்தான், அப்படி படுத்தான், தண்ணி அடித்தான் வச்சான்னு சொல்லிட்டு ஒரு கதையெல்லாம் இப்போ தான் இது சொல்லுது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே வந்து ஒரு நடிகையோ ஒரு பொதுவாக நடிகைகள் தான் அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து மேக்ஸிமம் வந்து கிளப்புவாங்க ஹீரோயின்கள். அது கேரக்டர் ஆர்டிஸ்டாக இருந்தாலும் சரி, ஹீரோயின் ஆர்டிஸ்டாக இருந்தாலும் சரி. சுசித்ரா வந்து நடிகை கிடையாது, பின்னணி பாடகி ப்ளஸ் வந்து டப்பிங், ஹீரோயின்களுக்கு டப்பிங் கொடுக்குற ஒரு கலைஞர். இப்போ இது கிட்டத்தட்ட அது நடந்து ஒரு பத்து ப பத்து பதினோரு வருஷம் அவன் கார்த்திக் குமார் கூட வாழ்ந்துட்டு அப்புறம் அவனை டைவர்ஸ் பண்ணிவிட்டு அந்த பையன் வேறு ஒரு கல்யாணம் பண்ணி ஒரு ஓரின சேர்க்கையாளர் வந்து எப்படி ஒரு ரெண்டு கல்யாணம் பண்ணுவான் அப்படின்றது நமக்கு புரியலை. அது சொல்கிறது வந்து dhanush ஐயும் கார்த்திக் குமாரையும் குற்றம் சாட்டுது. அவர் ரெண்டு பேரும் அந்த ஒரு சேர்க்கையில் விருப்பம் உள்ளவர்கள் அப்படின்ட்டு. dhanush வந்து ஐஸ்வர்யாவை கல்யாணம் பண்ணி ரெண்டு குழந்தை பிறந்தப்ப இப்போ பசங்க, இப்போ அவனுங்களுக்கும் இப்போ பதினஞ்சு பதினேழு வயசாகி இப்போ ப்ளஸ் டூ பாஸ் பண்ணிட்டான், டென்த்து பாஸ் பண்ணிட்டான், அப்புறம் அது இருக்குது. அதாவது நீங்கள் ஹோமோசெக்ஸு, இந்த ச இந்த லெஸ்பியனு, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு இல்லையா? இது வந்து ஒரு பக்கம் வந்து அது அந்த இதில் அந்த வகையான ஒரு உறவுகளில் வந்து நாட்டம் இருந்தால் கூட சமூகத்தில் வந்து ஒரு திருமணம்னு ஒரு பந்தத்துக்குள்ளேயும் சில பேர் வந்து அதை கமிட் பண்ணிக்கிடுவாங்க. அது நிறையா பேர் உண்டு. சினிமா பிரபலங்கள் அப்படின்னால வீதிக்கு வந்து நாறுது, அவ்வளோதான். சரிங்களா? இப்போ இது சுசித்ராவுடைய நோக்கம் என்னவா இருக்கும் அப்படின்றதுக்கு பதில் கேட்டிங்கன்னா, நோக்கம் என்னவா இருக்கும்? இருக்கிறவனையும் க்ளோஸ் பண்ணிடணும், அவ்வளோதான். நமக்கு தான் ஒன்றும் இல்லை, இருக்கிறவனையாவது இருக்கிற அம்பட்டு பேரையும் அடித்து நாரடிச்சிட்டோம்னா இது வந்து நாரடிக்கிறதுக்கு அத்தாரிட்டி நான் தான் அப்படின்ற மாதிரி அது களத்தில் இறங்கி கமல் முதற்கொண்டு கமல், அனிருத்து, அப்புறம் dhanush, trisha, இது எல்லாமே சொல்லுது. இது இதெல்லாம் வந்து இப்போ வந்து வாய்மொழி மூலமாக இப்போ பேட்டி மூலியமாக வர்றது. இதெல்லாம் தான் ஐந்தாறு வருடங்களுக்கு முன்னால் பல செ செய்திகள் பல ப முன்னணி பத்திரிகையில் வந்து செய்தியாகவே வந்து நாரிச்சு. அப்போல்லாம் யாருமே ஒன்றுமே மறுக்க முடியாது. அப்போது அந்த விஷயம் மறுக்கலை, மறுக்கிறதுக்கு உண்டான ஆதாரங்கள்லாம் யார்ட்டையும் கிடையாது. ஏன்னா அதில் வந்து trishaவும் தெலுங்குல மிகப்பெரிய நடிகராக இருந்த டானா ரகு ரகுபதி, ராணாவா டானாவா அவர் ஒருத்தர், அவரைத்தான் கல்யாணம் பண்ணுற மாதிரி இருந்துச்சு trisha. அதன் பிறகு அது க முடிஞ்சு போச்சு. அது பிறகு வருண் மணியன் ஒரு ஒருத்தனோட நிச்சயமாச்சு, தயாரிப்பாளர் நிச்சயத்தோடு அது நின்று போச்சு. அந்த இதில் பார்ட்டி படங்களில் பூரா எடுத்து ரிலீஸ் பண்ணி நாரடிச்சது அப்பைய சுசித்ரா தான். dhanush trisha, தனு அனிருத்து ஆண்ட்ரியா, ராணா வந்து trisha, அப்புறம் கன்சிகா, கன்சிகாவுடைய பாய் ஃப்ரெண்ட்டு அவன் பூரா நீச்சல் ட்ரெஸ்ஸில் தான், எல்லாமே ஸ்விம்மிங் ட்ரெஸ் தான், டூ பீஸில் தான் எல்லாம், டூ பீஸ் கன்சியெல்லாம் டூ பீஸோட வந்து நெருக்கமாக இருக்கிற மாதிரி அந்த படங்கள்லாம் போட்டு இதை அம்பிட்டு ரிலீஸ் பண்ணி அடித்து தகர்த்து ஐம்பது பேர் நாரடிச்சது சுசித்ரா. இப்போ அதனுடைய நோக்கம் என்னென்னா, நமக்கு ஒன்றும் வீட்டில் செவனேன்னு உட்காந்துருக்கிறான் பொழுது போல். அது அந்த வீடியோ எடுத்த பெண்மணியை பார்த்தாலையும் பெண்மணியையும் வந்து ஒரு பிளானோடு தான் வந்து, ஏன்னா அவங்களும் சினிமா சம்மந்தப்பட்ட ஆள் மாதிரி தான் இருக்காங்க, சினிமா சம்மந்தப்பட்டவங்க தான், நிறையா சினிமாக்களில் தலை காட்டியிருக்கிறாங்க. சுசித்ரா பேட்டி எடுத்த அந்த பெண்மணியுமே நிறையா சினிமாக்களில் அந்த துணை கதாபாத்திரங்களில் வந்து நடிச்சிருக்கிறாங்க, கொஞ்சம் கிளாமராகவும் வருவாங்க. இப்போ அவர்களுக்கு நோக்கம் என்னவாக இருக்க முடியும்? அதனால் இதெல்லாம் இந்த தன்னுடைய இருப்பை வந்து காட்டிக்கிறதுக்காக பண்ணுற கிறுக்கு வேலைகள் தான் இதெல்லாம். அதனால் நமக்கு நம்ம வந்து சினிமாக்காரர்களையும் சினிமா நடிகைகளை பற்றியோ நடிகர் நம்ம வந்து குற்றமும் சொல்லலை, ஆபாசமாகவும் பேசலை, அருவருப்பாகவும் பேசலை, நம்ம நார்மலாக தான் தம்பி பேசிக்கிட்டு இருக்கான். ஆனால் நாடுறது பூரா அப்படி அவர்கள் தான் நாடுறாங்க. ஏன் நீ நல்லா பேசுகிற, மேற்கொண்டு என்னை நாரடி அப்படின்றது தான் அவர்களுடைய நோக்கம். அதனுடைய ஒரு நாரத்தனமான ரொம்ப கேவலமான வெளிப்பாடு தான் வந்து சுசித்ராவுடைய சமீபத்திய பேட்டி.
சுசித்ராக்கு இந்த டீட்டெயிலாம் எப்படி கிடச்சிருக்கும், யார் சொல்லியிருப்பாங்க சார்?
லீக்ஸ் அது எப்படி கிடச்சிருக்குமோ அதான் எடுத்ததே தானே.
இல்லை, ஏற்கனவே ஒரு லீக்ஸில் இருந்தது இல்லையா, அதுக்கப்புறமே இவங்களுடைய எந்த டச்சும் இல்லாமல் இருக்கும். மறுபடியும் மறுபடியும் இதே சொல்கிறதுக்கான இவங்க எல்லாரும் ஒரு சில சீக்ரெட் எல்லாரும் ஓப்பனாக வச்சுருக்க மாட்டாங்கல்ல, இந்த சீக்ரெட்லாம் இவங்களுக்கு எப்படி சொல்லியிருப்பாங்க, அதனால அதை கேட்குறேன்.
அப்போ லீக் போடும்போது ஃபோட்டோஸ்லாம் போடும்போது பார்த்தீங்கன்னா அதனுடைய சுசித்ராவிற்கு உடல் ரீதியான காயங்கள்லாம் இப்போ ஏற்பட்டிருந்திருக்கு ஏற்பட்டுச்சு. அதாவது அந்த ஒரு அது என்ன சொல்கிறது, அது நமக்கு அது சொல்கிறதுக்கு வந்து ரொம்ப அருவருப்பாக இருக்குது. அது ஒரு குரூப்பு செக்ஸ் மாதிரி ஒரு விளையாட்டு விளையாடுவாங்க போலுக்கு இந்த இப்போ. ஏன்னா அதுதானே சொல்லுது, கோக்கைன்னு பயன்படுத்துகிற பயன்படுத்துவான், என் புருஷன் பயன்படுத்துவான், மணிரத்னம் பயன்படுத்துவார் அப்படி இப்படின்னு சொல்லுது இல்லையா? அப்போ அந்த கோக்கைன்னு அந்த ஒரு வித வித அபின்னு கிமின்னு அக்கா அக்கா போர் கஞ்சி இந்த போதச்சரக்கு எல்லாம் பண்ணுற வேலை அது வந்து உச்சகட்டம் என்ன வேணாலும் பண்ண சொல்லும். அதனுடைய ஒரு பகுதி ஒரு நெச்சரிக்கையாக இருக்கும், அப்புறம் குரூப் செக்ஸாக இருக்கும். இந்த மாதிரி பல இதுகள் வந்து அதுவே வந்து அப்போ சொல்லியிருந்துச்சுன்னா dhanush வந்து ஓவராக வந்து ரொம்ப முரட்டுத்தனமாக விளையாண்டதில் சுசித்ராவுக்கு வந்து உடலில் வந்து பல இடங்களில் காயம். அதில் வந்து ஒரு காட்டக்கூடிய காட்ட முடிந்த ஒரு காயத்தை மட்டும் அந்த நேரத்தில் அதை காட்டி ஒரு ட்விட்டர்லேயோ நம்ம போட்டு தொலைச்சிது. அது போட்டுட்டு அந்த காயத்தை பாரு, இந்த காயம் உன்னால தான் dhanush, சிம்பு நீனு தானே பார்த்து அதை பார்த்துக்கிட்டு இருந்தீ அப்படின்னா அப்போ என்ன அர்த்தம், ரைட்டுங்களா? சிம்பு நீனு அதை பார்த்துக்கிட்டு இருந்த இல்லைடா dhanush விளாண்டதை அப்படின்னு சொல்லுது. சொல்லிவிட்டு அப்போவே சொல்லிச்சு, நீங்கள்லாம் அதுக்கு அனுப்பிட்டுறா அப்படின்ட்டுச்சு. அதுக்குன்னா எதுக்கு அப்படின்றத நம்ம தான் முடிவு பண்ணிக்கணும். அப்போது இப்போ எந்த மாதிரி வந்து ஒரு ஒரு இதாக வந்து ஒரு திட்டம் போட்டு அது ஒரு சோழியாகவே தெரிஞ்சிருக்காங்க ஐம்பது பேர். அப்போ சிம்பு இதில் இருக்காப்புல, அனிருத்து ஆண்ட்ரியா, சரிங்களா? அனிருத்து ஆண்ட்ரியா போட்டு உதடோட உதடு கப்பி அவனுக்கெல்லாம் அந்த அந்த பையனுக்கெல்லாம் அப்போ என்ன வயசு, சினிமாவுக்கு வந்து ஒரு நாலு அஞ்சு வருஷம் இருக்கும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேயே பதிமூணுலேயே வந்தான் அந்த பையன். ஒரு அஞ்சு நாலு அஞ்சு வருஷத்தில் பெரிய காமச்சேட்டைகள்லாம் பண்ணி ஆண்ட்ரியா கூட இதாகி அப்புறம் கீர்த்தி சுரேஷ் கூட கொஞ்சம் டீப்பாக இருக்கிற மாதிரி ஃபோட்டோக்கள்லாம். இது எதுக்கு அந்த ஃபோட்டோக்கள்லாம் ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல. அது அவங்க வந்து ஒன்றும் பொழப்ப கெடுக்கிறதுக்காக பண்ணுறாங்களா, இல்லை ஏன் கூடயே பொ பொழைக்கணுன்றதுக்காக பண்ணுறாங்களா தெரியல தம்பி நமக்கு. ஆண்ட்ரியாவும் அப்படி தான். ஆண்ட்ரியா வந்து செல்வராகவன் வந்து சோனியா அகர்வால் செல்வராகவனுடைய திருமண வாழ்க்கை முறியறதுக்கு காரணமே ஆண்ட்ரியா தான் அப்படின்னு அதையும் சுசித்ரா தான் சொல்லுச்சு, நம்ம சொல்லலை, ரைட்டுங்களா? அதுக்கு திருமண வாழ்க்கை முறியறதுக்கு காரணம் ஆண்ட்ரியா தான் அப்படின்னுச்சு. ஏன்னா ஆண்ட்ரியாவுக்கு செல்வராகவனுக்கும் இடையில அப்போ நடந்த மெயில் இல்லை வந்து கிளுகிழு உரையாடல் இது எல்லாமே என்கிட்ட இருக்குது அப்படின்னு ஒரு போடு போட்டுச்சு. அதற்கு பிறகு சின்மயி அனிருத்து அதனுடைய நெருக்கமும் நெருக்கமான சமாச்சாரம்லாம் எனக்கு தெரியும், போட்டாலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிச்சு. ஏன் சின்மயி வந்து வைரமுத்து மேலே குற்றச்சாட்டி பெரிய அளவில் பூதாகரமாக கிளப்பி அது ஒரு பக்கம் ஓடிச்சு. அப்புறம் சின்மயி உடனே என்ன வந்துச்சு, வாய்க்கிறது எனக்கு தெரியாதா, நீ எவன் எவன் கூட போனால் எவன் எவன் கூட படுத்தேன்னு என்கிட்ட என்கிட்ட கதை இருக்குன்ட்டு ஒரு சின்மயி பதிலுக்கு பாஞ்சுது. இந்த மாதிரி உங்களுக்கு எல்லாம் இதில் வந்து இப்போ அது குறிப்பிட்டு சொல்கிறது என்னென்னா, மணிரத்னத்தை சொல்லுது, ஆனால் சின்மயியை சொல்லுது, அனிருத்தை சொல்லுது, இதெல்லாம் வந்து அதே மாதிரி சின்மயியும் பார்த்திங்கன்னா சினிமாவில் மட்டும் இல்லைடா கலா அந்த படுக்கை கலாச்சாரம் அட்ஜஸ்ட்மெண்ட்டு கலாச்சாரம் கர்நாடக சங்கீதத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ச கர்நாடக சங்கீதத்தில் இருந்த ரெண்டு மூணு பாடகர்கள், கர்நாடக சங்கீதத்தில் முன்னணி பாடகர்கள், பிரபலங்கள், இசைக்கலைஞர்கள், இவர்கள் மேலே வந்து வரிசையாக குற்றச்சாட்டு, மேடைகளில் வாய்ப்பு கிடைக்கணும் பாடினா இவங்களோட எல்லாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அதுவும் குற்றம் சாட்டினது. அதற்கு அதுவும் சுசித்ராவும் சின்மயியும் சேர்ந்து குற்றம் சாட்டின ஆட்கள் பூரா பார்த்திங்கன்னா எல்லாமே பிராமணர்கள். அதனால் இது வந்து என்ன நோக்கமாக இருக்க முடியுங்க வந்து இதோ இப்போ எனக்கு என்னென்னா தோணுது என்னென்னா, சுசித்ராவுக்கு வந்து அப்போயே வந்து மனப்பிறழ்வு நோய் பைத்தியம் பிடிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி அவர் கணவர் கார்த்திக் குமாரே வந்து பகிரங்கமாக பேட்டி கொடுத்துருந்தார். அந்த பையனாக பேட்டி கொடுத்துருந்தான். ஒரு மனப்பிறழ்வு நோயாயிருச்சு, கொஞ்சம் முத்தி போச்சு, வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்கிறான், அது எப்போ சரியாகும் தெரிலன்ற மாதிரி தான் அந்த பையன் பேசியிருந்தான். எனக்கு என்னமோ அது என்ன அந்த பையன் சொன்னது மாதிரி ஒரு ஆறு ஏழு வருஷமாக அது சரியாகலைன்னு நான் தான் நினைக்கிறேன். ஏன்னா அதனுடைய வெளிப்பாடு தான் வந்து கண்டமேட்டிக்கு இவ்வளோ. ஆனால் தெளிவாக தெளிவான பைத்தியமாக இருக்குன்னு நினைக்கிறேன். கரெக்டாக குறி வச்சு பேசுதில்ல, நம்ம நேராக பேசணும் அப்படின்ட்டு. இப்போ கமலஹாசனை பேசுது, கமலஹாசனை பேசுனா கஸ்தூரி வந்து காலத்துக்கு வருது. கமலஹாசன் நல்ல ஒரு, எனக்கு அவரை பற்றி நல்லா தெரியுங்க அப்படின்னு சொல்லிட்டு அத்தோடு விட்டாலும் பரவாயில்ல, சுசித்ரா மாதிரி கஸ்தூரி அது த தன்னோட பங்குக்கு என்ன சொல்லுது, குடிச்சிட்டு போதது தெரியாமல் ஷூட்டிங் வந்த நடிகைகளை பற்றிலாம் எனக்கு தெரியும், பொம்பளைகளோட நடிகைகளோட நைட்டு பூரா கூத்தடிச்சிட்டு பாட்டு போட்டு கொடுக்காம கொடுக்காத இசையமைப்பாளர்களை பற்றி எனக்கு தெரியும் அப்படின்னு அது சொல்லுது.
ஏ கஸ்தூரி கஸ்தூரிக்கெலாம் இது எப்படி தெரியும்?
கஸ்தூரி
இவங்களாம் கூட இருந்தாங்க, கஸ்தூரி அவுட் ஆஃப் ஃபீல்டு, கஸ்தூரிக்கு இந்த விஷயம்லாம் எப்படி தெரியும்?
அவுட் ஆஃப் ஃபீல்டெலாம் இருந்து அவுட் ஆஃப் ஃபீல்டு
இப்போ சுசித்ரா வந்துன்னா அந்த கரண்ட்டில் இருந்தாங்க, சிங்கராக இருந்தாங்க. கார்த்திக் குமார் அப்போ ட்ரெண்டில் இருந்த நடிகர், அப்போ வந்து அங்கங்கே பல பேரோட டச் இருக்கும், போவாங்க வருவாங்க. ஸோ அவுட் ஆஃப் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு கரண்ட்டில் இருக்கிறவங்களை பற்றி டச் எதுவும் இருக்காது.
தம்பி, அவுட் ஆஃப் ஃபீல்டுன்ற ஆ அவுட் ஆ ஃபீல்டு அவுட்டில் ஃபீல்டு அவுட்டாக இருந்தாலும் தம்பி ஃபீல்டுக்குள்ளே நடக்கிறது தெரியுங்களா?
எப்படி ஃபீல்டு அவுட் தானே நம்ம
உள்ள
தெரியும். ஆனால் அது வந்து ஒரு யாராவது சொல்லி ஒரு யூகங்கள் அடிப்படையோ ஒரு
அது அதாவது திரையில் முகம் தெரியல, நம்ம வந்து கரை திரையில் கஸ்தூரியை பார்க்கல, ரைட்டுங்களா? திரைக்கு பின்னால் அவர்களுடைய இது வந்து தொடர்புகள்லாம் இருக்கும்ல தம்பி. அவ இப்போ திரைக்கு பின்னால் வந்து அவர்களுடைய இது பொழப்பெல்லாம் ஓடணும்ல, அதற்குண்டான சம்பாத்தியம் வேணும் இல்லையா? நம்ம தப்பாக சொல்ல வரல அதுக்காக, சரிங்களா? சுசித்ரா மாதிரி நம்ம கேவலமெல்லாம் பேசலை.
என்ன சினிமா வந்து நீங்கள் நடிக்கலை அப்படின்னா அப்புறம் நடிக்காட்டாலும் மற்ற விஷயங்கள் வந்து ஒரு டிவி நிகழ்ச்சிகளுக்கு போகிறது, ஒரு பெரிய பெரிய மனிதர்களை சந்திக்கிறது அந்த நிகழ்ச்சி நிகழ்ச்சியில், ரைட்டுங்களா? அந்த பெரிய மனிதர்கள் மூலியமாக ஒரு சில விஷய காரியங்கள் நடக்கிறது. காரியங்கள்லாம் அனுகூலமான காரியம், ஒரு குடும்பம் நடத்துறதுக்கு உண்டான உதவிகள், இதெல்லாம் இருக்கு இல்லையா? இதுக்காக வந்து திரையுலகத்துலேருந்து திரைக்குள்ளே வந்து தெ தெரிஞ்சால் தான் தெரியுமில்ல. சொல்லப்போனால் திரையில் தெரிகிற நடிகர்கள் திரைக்கு பின்னால் இருக்கிற நடிகர்களுக்கு அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் இருக்கிற ஆளுகளுக்கு தான் இருட்டில் நடக்கிறதெல்லாம் பிரைட்டாக தெரியும். அதில் வந்து கஸ்தூரிக்கு இது தெரியாதெல்லாம் செம்ம கிடையாது. கஸ்தூரி வந்து அம்மா மாப்பிள்ளை வந்து அமெரிக்காவில் ஒரு வாட்டில் இருக்கார், கஸ்தூரியுடைய கணவர். அது நான் அந்த மாதிரி வாட்டில் இங்கே அரசியல் கட்சி அரசியல் மேடைகள் இருக்கும், பிஜேபிங்கும். அப்புறம் அந்த டார் முடார் என்னத்தையாவது ஒன்று மாற்றி மாற்றி பேசும். அந்த கஸ்தூரி சொன்னது தான் வந்து குடிச்சிட்டு போக தெரியாமல் வர்ற நடிகைகள் எக்கச்சக்கமாக எனக்கு தெரியும். குடிச்சிட்டு நடிகைகளோட கூத்தடித்து விடிய விடிய கூத்தடித்து விடிஞ்ச பிறகு கவுந்து படுத்து அந்த படத்துக்கு தேவை வந்து பாட்டு போடாமல் நிறைய தயாரிப்பாளர்களை வந்து அலற விட்ட மியூசிக் டைரக்டர் எனக்கு தெரியும் அப்படின்னு அதுதான் சொல்லுது, நம்மளா சொல்கிறோம். அப்போது அது என்ன கதை சொல்லுங்கள். இதுதான் கஸ்தூரி எப்படி சொல்லி முடிச்சதுல அடுத்து ஒரு பெண்மணி சொல்கிறாங்க, கஸ்தூரி வந்து இப்படி சொல்கிறாங்களேன்னு ஒருத்தர் கேட்குறது. கஸ்தூரி வந்து கூத்தடிச்சு குடிச்சிட்டு கூத்தடிச்சு அந்த வீடியோ பார்த்துருக்கீங்களான்னு அது ஒன்றா காட்டுது, ரைட்டுங்களா? அதனால் இதில் நம்ம யாருமே வந்து அவர்களை வந்து கேவலப்படுத்த வேண்டிய கேவலப்படுத்துறது நாரடிச்சுக்கிறது அதை முழுக்க முழுக்க நாங்கள் தான் பண்ணுவோம். எவனுக்கு இதில் வந்து ரைட்ஸ் கிடையாதுன்ற கங்கணம் கட்டி அடிக்கும்போது நம்ம வந்து என்ன பண்ண முடியும்?
சினிமா குறித்து பல தகவல்கள் பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றி தம்பி.